வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கள்ளசாராய விவகாரத்தில் puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 3 பேர் உயிரிழந்த நிலையில் ஆபத்தான நிலையில் 16 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். புதுச்சேரியில் ரெஸ்டோ பார்கள் நள்ளிரவு 12 மணிக்கு மேல் செயல்பட்டால் அதன் உரிமம் 3 மாதங்களுக்கு ரத்து செய்யப்படும் என்று கலால்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. கள்ளச்சாராயம் குடித்து 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்றும், இல்லையென்றால் மத்திய அரசு 356வது பிரிவை பயன்படுத்தி தமிழக அரசை கலைக்க வேண்டும் என்றும் puducherry அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். புதுவை மாநில தேர்தல் அதிகாரியான ஜவஹருக்கு கூடுதல் செயலர் மற்றும் ஆணையர் பொறுப்பு வழங்கி தலைமை செயலர் உத்தரவிட்டுள்ளார்.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம் கள்ளசாராய விவகாரத்தில் puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த 3 பேர் உயிரிழந்த நிலையில் ஆபத்தான நிலையில் 16 பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ள சாராயம் குடித்து 33 பேர் உயிரிழந்துள்ள நிலையில் பெரும் அதிர்ச்சியை அந்த சம்பவம் ஏற்படுத்தியது. இதற்கு அரசியல் கட்சியின் தலைவர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே விஷ சாராயம் அருந்திய 19 நபர்கள் நேற்று மாலை puducherry ஜிப்மர் மருத்துவமனைக்கு உயர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதில் மணி வயது 58, கிருஷ்ணமூர்த்தி வயது 62, இந்திரா வயது 48 ஆகிய மூவர் சிகிச்சைக்கு பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார்கள். தற்போது ஜிப்மர் மருத்துவமனையை பொறுத்தவரை 16 நபர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதில் 5 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதும் குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் ரெஸ்டோ பார்கள் நள்ளிரவு 12 மணிக்கு மேல் செயல்பட்டால் அதன் உரிமம் 3 மாதங்களுக்கு ரத்து செய்யப்படும் என்று கலால்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுவை மாநில அரசு தனது வருவாயை அதிகரிக்கும் வகையில் பல்வேறு பகுதிகளில் புதிய ரெஸ்டோ பார்களுக்கு கலால்துறை மூலமாக அனுமதி வழங்கியது. இதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனாலும் மக்களின் எதிர்ப்பை மீறி வருவாயை கருத்தில் கொண்டு ரெஸ்டோ பார்கள் செயல்பட அரசு பாதுகாப்பு அளித்தது. இவைகள் இரவு 11 மணி வரை செயல்பட அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது ரெஸ்டோ பார்கள் நள்ளிரவை தாண்டி அதிகாலை வரையில் செயல்படுவதாக புகார்கள் எழுந்திருக்கிறது. ரெஸ்டோ பார்களுக்கு வரும் இளைஞர்கள், இளம் பெண்கள் போதைப் பொருள் பயன்படுத்தும் செயல்பாடுகள் கடும் விமர்சனத்துக்குள்ளாக.
கள்ளச்சாராயம் குடித்து 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என்றும், இல்லையென்றால் மத்திய அரசு 356வது பிரிவை பயன்படுத்தி தமிழக அரசை கலைக்க வேண்டும் என்றும் puducherry அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்து 30க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு அரசியல் கட்சியின் தலைவர்கள் உட்பட பல்வேறு அமைப்பினர் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் மேல் சிகிச்சைக்காக puducherry ஜிப்மர் மருத்துவமனையில் 19 பேர் நேற்று அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்நிலையில் 3 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். மீதமுள்ள 16 நபர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார்கள். இந்நிலையில் ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அவர்கள் சந்தித்து ஆறுதல் கூறினார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன் அவர்கள், கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் விவகாரத்தில் அதிகாரிகளின் மீது நடவடிக்கை எடுத்து இருப்பது கண்துடைப்பு நாடகம் என்றும், மனித உயிர் இழப்பிற்கு தார்மீக பொறுப்பேற்று முதல்வர் ஸ்டாலின் பதவி விலக வேண்டும், இல்லையென்றால் மத்திய அரசு அரசியலமைப்பு சட்டம் 356வது பிரிவை பயன்படுத்தி தமிழக அரசை கலைக்க வேண்டும் என்றார். புதுவை மாநில தேர்தல் அதிகாரியான ஜவஹருக்கு கூடுதல் செயலர் மற்றும் ஆணையர் பொறுப்பு வழங்கி தலைமை செயலர் உத்தரவிட்டுள்ளார். புதுவை மாநில தலைமை தேர்தல் அதிகாரியாக இருப்பவர் ஜவஹர். இவருக்கு அந்த பொறுப்புடன் கூடுதலாக கல்வித்துறை, தொழில் மற்றும் வணிகம், உள்ளூர் நிர்வாகம், வனத்துறை, சுற்றுச்சூழல், அறிவியல் தொழில்நுட்பத்துறை செயலராகவும் ஆணையராகவும் கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளன. இதற்கான உத்தரவை தலைமை செயலர் சரத் சௌகான் பிறப்பித்தார். இந்த தகவல் மத்திய தேர்தல் அதிகாரிகள் உள்ளிட்டோருக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. முன்னாள் அகில இந்திய தேசிய காங்கிரஸ் தலைவர் திரு ராகுல் காந்தி MP அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு puducherry புரொஃபஷனல் காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ண பாரதி தலைமையில் puducherry இந்திரா காந்தி சதுக்கத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் புதுச்சேரியின் முதலமைச்சர் திரு நாராயணசாமி அவர்கள், முன்னாள் அரசு கொறடா திரு அனந்தராமன் அவர்கள் மற்றும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் திரு வைத்தியநாதன் அவர்கள் மற்றும் முன்னாள் இந்திய இளைஞர் காங்கிரஸ் தேசிய செயலாளர் திரு லட்சுமிகாந்தன் அவர்கள் முன்னிலை வகித்தனர். மற்றும் PCC வடக்கு மாவட்ட செயலாளர் திரு ராஜேஷ் ஜவஹர், பால்மஞ்ச் puducherry சேர்மன் திரு வெங்கட கிருஷ்ண வீரவேல், புரொஃபஷனல் காங்கிரஸ் மாநில நிர்வாகிகள் திரு ஜீவா, திரு ஐனேஷ், திரு பெருவாரியான புரொஃபஷனல் காங்கிரஸ் நிர்வாகிகள் மற்றும் இளைஞர்கள் இதில் கலந்து கொண்டனர்.
லாஸ்பேட்டையில் கார் டிரைவரை தாக்கி கொலை மிரட்டல் விடுத்த மூவரை போலீசார் கைது செய்தனர். லாஸ்பேட்டை கருவடிக்குப்பத்தை சார்ந்தவர் சரத்ராஜ், வயது 24. இவருக்கும் திருவண்ணாமலை கீழ் வெண்ணாத்தூர் ஜெகன்பட்டு கார் டிரைவரான குணால், வயது 22 என்பவருக்கும் முன்விரோதம் இருந்து வந்தது. இந்நிலையில் குணாலை தொடர்பு கொண்ட சரத்ராஜ் சமாதானம் பேசுவதாக புதுச்சேரிக்கு அழைப்பு விடுத்ததாக கூறப்படுகிறது. புதுச்சேரி வந்த குணாலை கருவடிக்குப்பம் இடையஞ்சாவடிக்கு அழைத்து சென்ற சரத்ராஜ் அவரது நண்பர்கள் சஞ்சய், வயது 24, லெனின்குமார், வயது 23 ஆகியோருடன் சேர்ந்து சராமரியாக தாக்கி கொலை மிரட்டல் விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக லாஸ்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து சரத்ராஜ், சஞ்சய், லெனின்குமார் ஆகியோரை கைது செய்தனர். புதுச்சேரி வழக்கறிஞர் சங்கத்திற்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட வக்கீல் சங்க நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். புதுவை வக்கீல் சங்கத்திற்கான புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்வதற்கான தேர்தல் கடந்த வாரம் 10ஆம் தேதி நடைபெற்றது. ஓய்வு பெற்ற சட்டத்துறை செயலர் செந்தில்குமார் தேர்தல் அதிகாரியாக இருந்து தேர்தல் நடத்தினார். இதில் புதிய தலைவராக CD Ramesh தேர்வு செய்யப்பட்டார். துணைத் தலைவராக இந்துமதி புவனேஸ்வரி, பொதுச் செயலாளராக நாராயணகுமார், பொருளாளராக ராஜபிரகாஷ் மற்றும் இணை செயலாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் தேர்வு செய்யப்பட்டனர். புதிய நிர்வாகிகள் பதவியேற்கும் நிகழ்வு நேற்று காலை புதுவை நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்றது. விழாவில் நீதிபதி தனசேகரின் முன்னிலையில் புதிய நிர்வாகிகள் பதவியேற்றுக் கொண்டனர். இதில் திரளான வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். காரைக்கால் அம்மையார் திருக்கல்யாண வைபவத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தங்கள் தலையிலேயே அட்சதையை போட்டு காரைக்கால் அம்மையாரை வழிபட்டனர். 63 நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையாரின் வாழ்க்கை வரலாற்றை நினைவு கூறும் விதமாக காரைக்காலில் ஆண்டுதோறும் மாங்கனி திருவிழா வெகு விமர்சையாக நடத்தப்பட்டு வருகிறது. புகழ்பெற்ற மாங்கனி திருவிழா நேற்று மாலை விக்னேஸ்வரா பூஜையுடன் தொடங்கியது. முதல் நிகழ்ச்சியாக மாப்பிள்ளை அழைப்பு நேற்றிரவு நடைபெற்றது. இதனையடுத்து இன்று காலை 11 மணிக்கு காரைக்கால் அம்மையார் என்று அழைக்கப்படும் புனிதவதியாருக்கு பரமதித்த செட்டியாருக்கும் திருக்கல்யாணம் நடைபெற்றது. முன்னதாக வைதீக முறைப்படி வேத மந்திரங்கள் முழங்க யாக பூஜைகள் செய்து திருமண சடங்குகள் நடைபெற்று சரியாக 11 மணியளவில் அம்மையாருக்கு மங்கள நான் ஏற்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் தங்கள் தங்கள் தலையிலேயே அட்சதையை போட்டு காரைக்கால் அம்மையாரை வழிபட்டனர். இதில் காரைக்கால் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மையாரின் அருள் பெற்றனர்.
முதலியார்பேட்டை அன்னை சிவகாமி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மலேரியா எதிர்ப்பு மாதம் மற்றும் சுற்றுச்சூழல் தினம் கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி முதலியார்பேட்டை ஆரம்ப சுகாதார நிலையம் சார்பில் மலேரியா எதிர்ப்பு மாதம் மற்றும் சுற்றுப்புற சூழல் தினம் இன்று அன்னை சிவகாமி பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கொண்டாடப்பட்டது. மருத்துவர்கள் பாலாஜி, அகிலன், ஆல்பர்டின் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மலேரியா நோய் மற்றும் சுற்றுப்புற சுகாதாரம் பற்றி மாணவிகளிடையே விளக்கம் அளித்தனர். மேலும் வளர் இளம் பருவத்தினருக்கு சுய சுத்தம் பற்றி எடுத்துரைத்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சுகாதார ஆய்வாளர் ஸ்ரீதரன், சுகாதார உதவியாளர்கள் விஜயகுமார், ரீட்டா, ஆனந்தராஜ், சரவணன் ஆகியோர் செய்திருந்தனர். சின்ன சுப்ராய பிள்ளையின் நினைவு தினத்தையொட்டி அவரது நினைவிடத்தில் மலர் தூவி அஞ்சலி செலுத்திய சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். புதுச்சேரி நகராட்சி மற்றும் புதுச்சேரி அறப்பணி அவை சார்பில் வள்ளல் சின்ன சுப்ராய பிள்ளையின் 149வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி அவரது நினைவிடத்தில் சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். தொடர்ந்து ஏழை எளிய மக்களுக்கு புத்தாடைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் உட்பட நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் உள்ளாட்சித்துறை இயக்குநர் சக்திவேல், நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, அருட்தந்தை ஜான் கென்னடி மற்றும் நகராட்சி அதிகாரிகள், உள்ளாட்சித்துறையின் அதிகாரிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். திருவேணி நகர் அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேமனவெளி திருவேணி நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ திரிபுர சுந்தரி உடனுறை ஸ்ரீ திருவேணீஸ்வரர் ஆலயத்தில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடைபெற்ற பிரதோஷ வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பிரதோஷ நாயக்கர் உட்புறப்பாடு வலம் வருதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பக்தர்கள் இதில் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு மற்றும் திருவேணி நகர் பக்தன்பர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கோடிமுடக்கு பகுதியில் அமைந்துள்ள ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூனிமுடக்கு அருகே உள்ள தமிழக பகுதியான வழுதாவூர் சேரன் நகர் பகுதியில் எழுந்தருளியிருக்கும் ஆதி கைலாசநாதர் தியான திருக்குடிலில் நேற்று புதன்கிழமை மாலை வளர்பிறை பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், விபூதி, பஞ்சாமிர்தம், பன்னீர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது.
தொடர்ந்து உலக நன்மை வேண்டி நடைபெற்ற கூட்டு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிவலிங்கம் சுவாமிக்கு எதிரில் நந்திக்கு பதிலாக அமைந்துள்ள பீடத்தில் பக்தர்கள் அமர்ந்து தியானம் மேற்கொண்டனர். மேலும் இறையருளை பெற்றனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகி சிவத்திரு சிவனடியார்கள் கலியுக பெருமாள் மற்றும் ஆலய குழு தலைவர் உட்பட ஆலய குழு நிர்வாகிகள் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.